எங்க வீட்டில் நார்மலா காலையில மதியம் சாப்பாடு இருக்கும் நைட்டு சாப்பாடு இருக்கும் இட்லி தோசை இருக்கும் ஆனால் என் குழந்தைக்கு நான் அதை பழக்கல எங்க அம்மாவும் எனக்கு சொல்லி கொடுக்கல சத்து மாவு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும் கூகுளில் தான் நான் பார்த்தேன் அதை தான் கொடுக்குறேன் நிறைய பள்ளிகள் கேண்டீன்லையுமே இன்னைக்கு வீட்டில் சிறுதானம் சார்ந்து கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க கேண்டீன்லயுமே ஒரு ஹெல்த்தியான உணவு முறைகளை கொண்டு வர சொல்றாங்க நீங்க அதான் சமூகத்தை உத்து கவனிக்கலை நீங்க பொதுப்படையா ஒன்று சொல்றீங்க அந்த டைம்ல ராகி எல்லாம் வீட்டிலவே அவைலபிள் இருந்ததா நாட்டு சக்கரையும் வீட்டிலவே அவைலபிள் இருந்தது இப்போ கிடையாது அதனால தான் ஹோட்டல் வந்து இதை பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டாங்க நாட்டு சக்கரை காஃபி நாட்டு சக்கரை இது அப்படின்னு தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம் ராகி வாங்கி அரைச்சு தான் ரெடி பண்ணி கொடுக்குறோம் இப்போ எல்லாரும் எங்க விவசாயம் பண்றோம் நாங்க வந்து ஒரு தொழில் சார்ந்து நகரத்துக்கு வந்துட்டோம் இப்போ நகரத்துல நான் ரோட்ல போய் பறிச்சு நட்டு வளர்த்து என் குழந்தைக்கு எடுத்து கொடுக்க முடியுமா கடையில விக்கிது நான் வாங்கி அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதை கிளீன் பண்ணிட்டு தான் என் குழந்தைக்கு நான் கொடுக்குறேன் எந்த அம்மாவும் அப்படி தான் கொடுக்குறோம் இந்த ஜெனரேஷன்ல சரி அந்த சத்துணவு கொடுக்குறீங்க நீங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தா இருக்கா இப்போ இந்த குழந்தை இருக்கு ஒரு மணி நேரம் நிக்க முடியாது உங்க குழந்தையால ஒரு மணி நேரம் குழந்தை நிக்கணும் குழந்தையே

ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ரிட்டையர் உள்ள இருந்தீங்க இல்லையா ஆமா நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் போலீஸு மிலிட்ரி எல்லாம் ஆளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்களா இல்லையா எடுக்கிறாங்க சார் அவங்கள எந்த ஜென்ரேஷனு இந்த ஜென்ரேஷன் தான் சார்